நான் இந்த வரைக்கும் ஒரு போலீஸ் பாதுகாப்பு கேட்கல. என்னட்ட வந்து கேட்டவன் போலீஸ் பாதுகாப்பு ரெண்டு தர உண்டு. நான் சொன்னேன் அந்த போலீஸ்காருக்கு இன்னும் ரெண்டு பேரை பாதுகாப்பு போடுவோம். என்ன நாங்க யாழ்ப்பாணத்துல, நான் நிக்கிறது சவுத்ல இல்ல, கொழும்புல இல்ல, நான் நிக்கிறது யாழ்ப்பாணத்துல. 30 வருஷம் செத்து தான் போனாங்களே ஒழிய நாங்கள் ஒரு நாள் அழிஞ்சு போகல. எனக்காண்டி இதுல நின்ற எல்லாருக்குமே நான் ஒவ்வொரு ஒரு ஆளை வந்து வீட்டுல கதைச்சு, இந்த கிட்டத்தட்ட இந்த போன்ல ஒரு 50,000 மிஸ் கால் இருக்குது. ஒவ்வொரு ஒரு ஆளை வீட்டுல வந்து நான் கதைச்சு உங்களுக்கு நன்றி கூறி நான் போவேன். எனக்காண்டி ஒரு உதவி செய்யுங்க, என்ன பத்திரமா கொண்டே வவுனியா வரைக்கும் விடுங்க. போலீஸ்கிட்ட கேட்கல, என்ன பத்திரமா உங்கள்கிட்ட தான் கேட்கிறேன். நான் பார்லிமெண்ட் போய் எல்லாம் கேட்கல.
பார்லிமெண்ட் மட்டும்
நான் டாக்டராவே சாகணும்னு ஆசைப்படுறேன். நான் டாக்டரா இந்த நாட்டை திருத்தி காட்டுவேன். என்ன 25 வருஷம் சிஸ்டத்துல இருப்பேன் மச்சான். சரிதானே? நான் இந்த நாட்டை திருத்தி காட்டுவேன். ஒரு நாளைக்கு ஒரு டாக்டர் விட்டு போட்டு போய் பிரைவேட்ல செய்ய மாட்டேன். இதுல நான் இது உயிரோடு இருக்கும் வரைக்கும் அது நடக்காது. செத்தா இது நான் போய் கங்கா செத்தா பொடியை கொண்டு வந்து சாவகச்சேரி நடுவுல வச்சிருக்கணும், வேற ஒருத்தரையும் கொடுக்க கூடாது. சரிதானே?
அப்ப ஒருத்தரும் ஒரு சின்ன கஷ்டம் கொடுக்க கூடாது.
நேரடி அழைப்பு வந்து வர சொல்லி.
நீங்களா
வேற அந்த உந்துதல்ல போறீங்களா இல்லாட்டி?
அப்போ
நேரடியா உங்களுக்கு அழைப்பு வந்ததா இல்ல வேற யார் உந்துதலால போறீங்களா?
ஒரு பிரச்சனையும் இல்ல. எனக்காண்டியடா போலீஸோட சப்போர்ட் பண்ணுங்க. அவன் எங்கட உண்மையாவே அவன்
உங்களுக்கு பார்லிமெண்ட்ல வந்த அழைப்பு வந்து நேரடியா வந்ததா இல்ல உந்துதல்ல வந்ததா?
ஒரு உந்துதல், அடே உந்துல இருந்து பாருங்க. இந்த 3 நாள்ல நான் போயிருப்பேன்டா, இப்பயே போயிருப்பேன். முடிஞ்சா செய்து வரேன்னு சொன்னான்டா. வேணுமெண்டா போய் வீடியோ எடுத்துப்பார், நான் கொடுத்த பேட்டி எடுத்துப்பார். யாழ்ப்பாணம் தமிழன்டா, அதால நான் சொன்னேன்.